மஜா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸின் மலையக சுற்றுலாவில் இணைந்து கொள்ளுங்கள். மஜா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் உங்களை அன்போடு அழைத்துச் செல்கும். இது Vaara Valam செய்திகள். பெருமளவு ஐஸ் போதைப் பொருட்களுடன் மூவரும் சந்தேகத்தின் பேரில் இருவருமாக ஐவர் காத்தான்குடி போலீசாரால் கைது. இனி விரிவான செய்திகள். ஐஸ் போதைப் பொருட்களுடன் மூன்று சந்தேக நபர்கள் மற்றும் சந்தேகத்தின் பேரில் இருவருமாக ஐவர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்கா Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். நேற்றிரவு மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி புதிய காத்தான்குடி பகுதியில் வைத்து ஐஸ் போதைப் பொருட்களுடன் மேற்படி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலும் இருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான் காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்காவின் பணிப்புரையின் பேரில் குற்றத்தடுப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எஸ் நந்தன தலைமையிலான போலீஸ் குழுவினர் நடாத்திய திடீர் சுற்றி வளைப்பு தேடுதலின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.